ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். அதாவது தெரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க, தெரியாதவங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கட்டும், சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஐந்தோ அல்லது பத்தோ நம்ம வீட்டில் இருக்கிற முட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வேக வச்சு எடுத்து தோல் நீக்கிட்டு நம்ம சின்ன சின்னசாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வாணல் வந்து தேவையான அளவு அந்த ஆயில் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து ஆயில் வந்து தேவையான அளவுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் என்னென்னு சொல்லி பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜி அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஆயில் காஞ்சது என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டுங்க. கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பச்சை மிளகாய் மூணு நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் வந்து ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதக்கிறதுக்காக என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. அதாவது பொன்னிறமாக வரணும். நல்லா ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி பழுத்த பழமாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக பாருங்கள், பொன்னிறமாக வந்துருச்சு வெங்காயம். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா ஸ்லாஷ் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்லாக்ஸ் ஆகட்டும் அந்த ஆனியன் கூட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மிளகாய் தூள் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் வந்து டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து ஒன் டீஸ்பூன் வந்து மிளகு மிளகு பெப்பர் பெப்பர் தூள்னு சொல்லுவீங்களா, மிளகு தூள், அது வந்து ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எக்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த முட்டையோட அந்த கிரேவியும் கரெக்டாக கன்சிஸ்டன்சியில் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா குக் பண்ணி விடுங்க. இப்போ இந்த முட்டை ரெசிபியில் இன்னொரு ரெசிபி இருக்குது. அது நான் வந்து இன்னொரு நாளைக்கு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு சாதத்துக்கெலாம் சாப்பிட்லாம். அந்த மாதிரி ஒரு முட்டை ரெசிபி வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா முன்னாடியே சேர்த்துருக்கோம், அதனால் லாஸ்ட்டாக சேர்த்தும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா குக் பண்ணி விட்டுக்கோங்க. கடைசியில் கொத்தமல்லி தழையை தூவி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. சுட சுட சாதத்துக்கு அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த முட்டை முட்டை ரெசிபிலேயே இன்னொரு ரெசிபி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த மாதிரி ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். அதாவது முட்டை குழம்பும் சொல்ல முடியாது, அது வந்து பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ரெசிபிஸ் வந்து நான் ஒரு டூ டேஸ் கழித்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.